காப்பாத்துங்க.
கத்தாத எத்தி கம்முனு ஆள் வர போறாங்க.
அம்மா, அட பாவி,
ஏய் இரு, இரு, யாரோ வர மாதிரி இரு.
ஏய், எங்க ஓட்டா? ஏய்,
சபா,
அந்த சுகந்தி என்னை விட்டு தப்பிக்க ஓடினாள்.
விடுவேன் அவளை.
அவளை மடக்கி பிடித்து அவளை ஒரு வழி செய்து விட்டேன். ஆனால் என் காவல சொன்ன காணவில்லையே. ஏ பையா, டேய், எங்கடா போயிட்டா? எதிர்பார்க்கிறவன். ஏய், ஐயோ, ஏய் ஏய் ஏய், ஏய், என்னடா இது?
அம்மாவோட சோளம் புடுங்குதுடா பாய்க்கோ.
டேய், என்ன சோப்பாது உள்ள விட்டு தேய்ச்சிக்கிறா?
ஐயோ, புது வைக்க படுக்குது.
என்ன உடம்புல உர வைக்க?
ஐயோ எறும்பு அடிக்குது.
என்னடா உடம்புல உர வைக்க?
உன்னால தாண்டா பாவி ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போற நாய் சிலுப்புற மாதிரி சிலுப்புற. வைக்கா போறக்கார வந்து உன் சூத்த கீசி இருப்பான்.
நான் தான் உன்னை காவல உட்கார வைத்தேனே, என்ன பண்ண?
கை வைக்காத, எரியுது.
வைக்காலாம் வாரி போர் போட்டு வரா. போய் நான் தட்டி போர் போட்டு
ஏய்
ஏழை பெண்ணாக இருந்தாலும் அந்த சுகத்தின் கற்பை சூறையாடி விட்டேன். இனிமேல் நாம் இருந்தால்
நமக்குத்தான் ஆபத்து.
வாடா ஓடிடலாம்.
அட பாவி, அட பாவி, அட பாவி,
எப்படியா முண்டை, அவ்வளோ வைக்காம வாரி போடுற வைக்கா போடுற மேலாத்துக்கிறான்.
என்னடா வியாபாரம் பண்ணாங்க?
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, கற்பை சூறையாடி விட்டேடா.
நான் வேண்டும் என்று கேட்டேன், கேட்டாயா? இதற்காக
என்னை யாரையும் திருமணம் செய்துப்பாங்க, நீங்களே பண்ணிக்கோங்க.
ஏய்,
திருமணம்
திருமணம் என்பது எங்கள் அகராதி.
எனக்கு ஒரே ஒரு கற்பு தாங்க, திருமணம் செய்துக்குங்க, வேற யாரும் வேணாம்.
வேலை முடிஞ்சுதா? உம்மா வீட்டு கிளம்பு. கருப்பு போனா, கருப்பு போனா என்னடி?
என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
எதனா சோப்பு எடுத்து தடவிக்க போ.
அட பாவி, முடியாதுடா,
ஒரே ஒரு கருப்பு தானா? மீதி பேர் நாலஞ்சு கருப்புக்குதா?
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏய், இவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
நான் உங்களை மாதிரி கிடையாதுடா,
திருமணம் செய்தால்
இவ்வளவுதான் நான் செய்வேன்.
திருமணம் செய்து கொள்ள முடியாது, ஓடி போயிடு.
முடியாது முடியாது.
என்ன ஆண்டவோ,
எப்படி பேச?
என்ன ஆண்டவோ?
அடி
வேணாங்க.
யாத்தி யாத்தி செஞ்ச கொடுமை செய்யலாமா? அது யாத்தி யாத்தி செஞ்ச கொடுமை செய்யலாம். ஐயோ, என்னாச்சு தெரியலையே. டேய் பையா, டேய் டேய், ஓடடா, டேய் ஓடிடா ஓடிடா. என்னாச்சு பாரா?
என்னடா எதுக்கு கட்டிங்க அடுப்பா?
டேய், என்னாச்சு பாரா?
ஐயோ ஐயோ,
என்ன வேணுமா?
ராஜி வர்றோம்.
கார்த்தி, என்ன வேணுமா மாமா? கார்த்தியா,
என்னாச்சு?
என்னாச்சு பாடுறா?
என்னடா பண்ண?
சும்மா ஒரு அடி தானே அடிச்சா?
அங்க வைக்க போலதான் ஆச்சு, இங்க ஏன்டா ஆச்சு?
அவளை எப்படின்னா காப்பாத்துறாடே.
ஐயோ, சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க படுக்குது. ஐயோ, சொன்ன வேற புடுங்குது. வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது. ஐயோ, வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, பாபு சார் தட்சிணாமூர்த்தி சார்லாம் இருக்கிறாரு காப்பாத்தோம்.
ஆமாடா.
அனங்கா ஒரு ஸ்டேஷனா.
ஐயோ, அந்த ஸ்டேஷனை பத்தி பேசாத.
ஏன்பா
ஏற்கனவே என் மாட்டு வண்டி காலை கழுத்து நிக்கிறாங்க.
திருட்டு மண்ணு ஓட்டினா காலை கழுப்பிக்குது, மாடு என்ன பண்ணுது?
அது எது?
மாடு விட்டுக்குது.
அவளை எப்படா காப்பாத்துறது?
ஐயோ மாடு, அவளை எப்படின்னா காப்பாத்துறா. நாளைக்கு அவரு தானே நாடகம். நீர் பெரும் தகரம்.
அவ பேர் என்னடா சொன்ன?
சுகதீட.
அம்மா சூத்தி, ஓ சூத்திமா.
நாடி பிடிச்சா பாரு, நாடி பிடிச்சி பாரு.
காப்பாத்தலாம்.
நாடியா கை வச்சு நான் மாட்ட மாட்டேன்,
நான் இருக்கிறவனை காப்பாத்துறேன்.
என்னை காப்பாத்தா?
நான் காப்பாத்துறேன். நாடி துட்டி வச்சு கை வச்சு பாரு.
உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கணும். நீர் பெரு தகரமா.
அதான்டா ஊரு. ஆமா, நாடி என்ன சொல்லுது? நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி. ஓ
ஆமா,
மூச்சு வந்தா சீக்கிரம். மூச்சு வாங்க வரணும்.
ஏய், மூச்சு எங்கே வரும்? மூச்சு எங்கே வரும்?
உங்களோட ஹோட்டலுக்கு இருக்கிற சேர்வா பழுக்கு தேங்காய் கலந்து வந்துடுறா பாய்.
மூச்சை தனித்தர்றா, மூச்சை தனித்தர்றா.
அம்மா, ஓ சூத்திமா, சூத்திமா, அம்மா,
டேய் டேய், இது வாடா மூஞ்சி
பயத்துல மூஞ்சி எது சூத்தி எதுன்னே தெரியல.
சொல்றாங்க. மனசு நிம்மதி வந்தது. டேய், இவன் செத்துட்டான்னு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா?
என்ன வாட்டமா பாசாங்க வாசம் போடுறா போடுறா.
இன்னும் 10 பேரை சாவடிப்பா.
ஏ சுகந்தி,
இருமுள்ளு பையனுக்கு சாவடிக்கலான்னு பாத்துக்கிறான்.
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஓந்து போட்டாமா பையன்.
இந்த இடத்தை விட்டு நானும் போக முடியாது, போக முடியாது, முடியாது.
போக முடியாதா? சரி, தட்டி விட்டு நடனே. நல்ல கத்திர முதல பட்டி வதக்கிறேன். நல்ல கத்திர முதல பட்டி வதக்கிறேன். அடி அத்தி இது படி அருமையை கொண்டாங்க.
சுவாமி,
அதிகாரம் கோபம் வந்து
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வேதனை
ஓடி போயிட்டு
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, வேதனையில் வாடுகிறேன் வா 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 வா,
ஓடி போ, வராத.
ஆடாமல் ஆடுகிறேன்.
வேதனையில் வாடுகிறேன் வா வா வா, வேதனையில் வாடுகிறேன் வா வா.
மாலை காவாச்சிருவேன்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து
விலை பேசலாம்
அழகின்ற பொருள் வாங்க பலர்,
அழாத, நான் இருக்கேன்.
பலர் கூடுவார்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் யார்
யார் கூடுவார்?
கேக்குது பாரு மாட்டு வண்டி.
அவ மாடு
ரோட்ல போக சொல்லி காலை ஆடுதான். மண்ணூர்
திருமணம் செய்திருக்க முடியாது.
திருமணம் செய்து கொள்ள முடியாது.
நீதிமன்றம் செல்வேன், மண்ணிட போவேன்.
ஐயோ ஆ
இங்க நடந்தாட்டு உண்மை சொல்லிவிடுவேன்.
உண்மையை சொல்லுவேன்.
டேய் டேய் அவளை மடுக்குடா மடுக்குடா மடுக்குடா.
ஓடுறா ஓடுறா செல்ல பொண்ணு எங்க போறா?
நீதிமன்றம்.
தேவடியா முட்டை போவாத, போவாத, போ, போவாத, போ, சாவச்சிருவேன். பயமாக்குது. எனக்கு முன்ன வண்டி வர காலை கலப்பிங்குது.
படத்துல பட.
ஏய், அவளுக்கு எப்பனா ஐஸ் வைடா, அவளுக்கு எப்பனா ஐஸ் வை.
என்னப்பா தள்ளி போறது நீ ஐஸ் வைக்கிறது நானா? நீதிமன்றமா போற?
ஆமா நான் போவேன்.
போவாதடி செல்லம், அம்மாண்ட பாய்ச்சி குச்சிடு.
ஏய் வாங்க வாடாங்க.
போடாங்க. டேய் டேய், நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால்
என் நிலைமை என்ன ஆகும்?
உனது ஊட்டி கொடைக்கானல் டூர்.
ஐயோ என்னை காப்பாத்திரடே,
உங்க அம்மாவை காப்பாத்தணுமா?
என்ன ஓடி போற காப்பாத்துறா.
ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தா என்ன? ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
அவன்டா. ஐயோ,
நீதிமன்றம் சென்றான்னா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு.
அவளை வந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி சொல்றான்.
ஒரே ஒரு வழி சொல்ல ஓட்டிடுறேன்.
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார்.
ஆமாண்டா,
அதற்கு நான் காவலாக இருந்திருக்கிறேன். தப்பிக்க வழி கேட்கிறேன்.
ஒரே ஒரு வழி சொல்லு.
ரெண்டு வழி இருக்குது.
ரெண்டு வழியா?
நல்லாளம் கூட்டோடு வந்தும் வரலாம், எச்சூரு பவுஞ்சூர் வந்து இந்த ஊருக்கு வரலாம்.
ஏய், அந்த வழி கேட்கறா பாவி.
அவரிடம் தப்பிக்க ஒரு வழி
தப்பிக்க வழி மன்னரிடம் சென்றானா ஆபத்து நமக்குத்தான்.
பயமா இருக்குடா எனக்கு.
ஐயா, அவளிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார்.
சொல்லு. சபாஷ் சுமதி, உன்னையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்னங்க? அப்படியா?
இது நிச்சயம்.
அப்படியா கிட்டங்க.
மாலைடா,
உன்னை எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது.
ஏய் சூத்தி,
சுகந்திரா மணியரே,
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். இந்நாட்டு அமைச்சர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். ஏழை பெண், உன் கற்பை இழந்த பிறகு உன்னைய திருமணம் கட்டி வேண்டாம்.
நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம்
என்னங்க?
நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
செல்லலாமா பஞ்சனை?
செல்லலாமே.
நம் திருமணத்திற்காக மேலே பார்த்தாயா?
மேலே தேவர்
மூவார் அனைவரும் வருகிறார்கள்.
அப்படியா?
மேலப்பா.
மேலே பார், மேலே பார்.
ஐயா, அண்ணா,
ஐயோ சுகந்தி அம்மா, பச்சாமர குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா நடந்தது?
அண்ணா, அண்ணா, பொற்றாமரை குளம் தண்ணீருக்கு சென்றான் அல்லவா?
வந்துக்கிறாருப்பா டி ராஜேந்திரன்.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் என்னை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அண்ணா.
என்னாகோ? ஐயோ தங்கச்சி, அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே சுகந்தி. அம்மா சுகந்தி, கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா சுகந்தி, சுகந்தி. அம்மா, இந்த அண்ணனை பிரிந்து ஒரு நிமிடம் இருந்தது கிடையாது சுகந்தி. இந்த அண்ணனை விட்டு நிரந்தரமா பிரிந்து விட்டாயே அம்மா. அம்மா சுகந்தி, சுகந்தி. அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தா அம்மா.
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்தா.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே நம் துயரோ பாடிட ஏனோ கேட்டினிலே நம் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெருசதியோ.
நாட்டினிலே நீ.